நண்பர்களே, விதி பற்றிய இந்த கேள்வி பல நூற்றாண்டுகளாக மனிதனின் மனதில் எழுந்துள்ளது. நமது விதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதா அல்லது அதை நாமே உருவாக்குகிறோமா? பல தத்துவஞானிகள் மற்றும் மதங்களின் கருத்துக்கள் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் இது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கேள்வி. ஒவ்வொரு நபரும் தங்கள் அனுபவங்கள் மற்றும் நம்பிக்கைகளின் அடிப்படையில் புரிந்துகொள்கிறார்கள். எனவே நண்பர்களே, இன்றைய கதையைத் தொடங்குவோம். ஆனால் நண்பர்களே, வீடியோவில் முன்னேறுவதற்கு முன், நீங்கள் எங்கள் சேனலான Gyani Insan க்கு புதியவராக இருந்தால், வரவிருக்கும் வீடியோவை முதலில் பெற சேனலுக்கு குழு சேரவும். எனவே நண்பர்களே, இப்போது கதையை நோக்கி செல்வோம். மகத மாநிலத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் வாசுதேவ் என்ற ஒரு எளிய விவசாயி வாழ்ந்தார். வாசுதேவ் ஒரு கடின உழைப்பாளி மற்றும் நேர்மையான நபர். ஆனால் அவரது வாழ்க்கை கஷ்டங்களால் நிறைந்தது. அவரது வாழ்க்கையில் பிரச்சினைகளுக்கு பஞ்சமில்லை. சில நேரங்களில் பயிர்கள் நாசமாகும், சில நேரங்களில் குடும்பத்தில் யாராவது ஒருவர் நோய்வாய்ப்படுவார்கள். அவரது மனைவி மணியும் எப்போதும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவரது இரண்டு குழந்தைகளும் பலவீனமாகவும் நோய்வாய்ப்பட்டவர்களாகவும் இருந்தனர். வாசுதேவுக்கு விவசாயத்தைத் தவிர வேறு வழி இல்லை. ஆனால் விவசாயமும் அவருக்கு ஒரு சிரமமாக மாறியது. தினமும் காலையில் எழுந்ததும் வாசுதேவ் வயலுக்குச் சென்று கடினமாக உழைப்பார். ஆனால் அவரது கடின உழைப்பின் பலனை அவரால் பெற முடியவில்லை. கிராம மக்கள், இது எல்லாம் உங்கள் விதியின் விளையாட்டு என்று அவர் எப்போதும் கூறுவார். இதுதான் உங்கள் விதியில் எழுதப்பட்டுள்ளது, இதை யாராலும் மாற்ற முடியாது. இந்த வார்த்தைகளைக் கேட்டதும் வாசுதேவ் மிகுந்த ஏமாற்றத்தால் நிறைந்தார். அவர் எப்போதும் நினைத்தார், என் விதி உண்மையில் தீர்மானிக்கப்பட்டதா? அதை மாற்ற என்னால் எதுவும் செய்ய முடியாதா? இந்த துன்பம் என் வாழ்க்கையில் ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தால், என் கடின உழைப்பின் அர்த்தம் என்ன? வாசுதேவின் இந்த கேள்வி அவரது வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு இரவும் அவர் தூங்கும்போது, அவரது விதி ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தால், அவரது கடின உழைப்புக்கு எந்த அர்த்தமும் இல்லை என்று அவர் நினைத்தார். ஒருவேளை அவர் தனது வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தியின் கீழ் இருப்பதாக உணர்ந்தார். தனது வாழ்க்கையின் துயரங்களால் அவர் கலங்கினார். அதை மாற்ற எந்த வழியையும் அவரால் யோசிக்க முடியவில்லை. தனது வாழ்க்கைக்கான பதிலைக் கண்டுபிடிக்க வாசுதேவருக்குள் ஒரு தீவிர ஆசை இருந்தது. புத்தர் மிகுந்த அறிவின் எஜமானர் என்றும், அவர் அத்தகைய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியும் என்றும் அவர் கேள்விப்பட்டிருந்தார். கிராமத்தைச் சேர்ந்த ஒரு முதியவர், புத்தர் அருகிலுள்ள காட்டில் தவம் செய்து வருவதாகவும், மக்களின் வாழ்க்கையின் சிக்கலான கேள்விகளுக்கு தீர்வுகளை வழங்குவதாகவும் அவரிடம் கூறியிருந்தார். வாசுதேவ் தனது மனைவி மணியிடம், நான் புத்தரைச் சந்திக்க விரும்புகிறேன். எனது விதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதா அல்லது அதை என்னால் மாற்ற முடியுமா என்பதை அறிய விரும்புகிறேன். வாசுதேவ் இந்த கேள்வியைப் பற்றி மிகவும் கவலைப்பட்டுள்ளார் என்பதையும், அதன் பதில் அவருக்கு மன அமைதியை தரும் என்பதையும் மணி அறிந்திருந்ததால், மணியும் அவரை ஆதரித்தார். மறுநாள் காலை வாசுதேவ் ஒரு பயணம் செல்ல முடிவு செய்தார். தனது வயல்கள் மற்றும் குடும்பத்தின் பொறுப்பை கிராமத்தின் நம்பகமான நண்பரிடம் சில நாட்களுக்கு ஒப்படைத்துவிட்டு புத்தரை நோக்கி சென்றார். அவரது பயணம் நீண்டதாகவும் கடினமாகவும் இருந்தது. ஆனால் அவர் தனது கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க உறுதியாக இருந்தார்.
வாசுதேவின் இந்த பயணம் எளிதானது அல்ல. அவர் பல காடுகள், ஆறுகள் மற்றும் மலைகளைக் கடக்க வேண்டியிருந்தது. சில நேரங்களில் அவர் பசியுடன் இருக்க வேண்டியிருந்தது. சில நேரங்களில் இரவில் குளிரில் நடுங்கி தூங்க வேண்டியிருந்தது. வழியில் பல முறை இந்த பயணத்தை விட்டுவிட்டு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் அவரது மனம் அவரது கேள்விக்கு விடை கிடைக்காமல் திரும்ப மாட்டேன் என்று அவரை தூண்டியது. ஒருநாள் அவர் ஒரு பெரிய காட்டின் வழியாகச் செல்லும்போது, ஒரு வயதான முனிவரைச் சந்தித்தார். முனிவர் அவருக்கு உணவு அளித்து அவருடன் சிறிது நேரம் செலவிட்டார். முனிவர் வாசுதேவரிடம் அவரது பயணத்தின் நோக்கத்தை கேட்டார். வாசுதேவர் முனிவரிடம் தனது பிரச்சனை மற்றும் கேள்வியைப் பற்றி கூறினார். அவரது பேச்சைக் கேட்ட பிறகு வாசுதேவர், மகனே, நீ சரியான பாதையில் இருக்கிறாய். பகவான் புத்தர் மட்டுமே இதற்கு பதிலளிக்க முடியும். ஆனால் பதில் உன்னுள் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். புத்தர் மட்டுமே உனக்கு வழியை காட்ட முடியும். பல நாட்கள் பயணத்திற்குப் பிறகு வாசுதேவர் இறுதியாக புத்தரின் ஆசிரமத்தை அடைந்தார். ஆசிரமம் ஒரு அமைதியான இடமாக இருந்தது. அங்கு சுற்றிலும் பசுமை நிறைந்திருந்தது. ஒரு தனித்துவமான அமைதி அனுபவிக்கப்பட்டது. புத்தரின் பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டிருந்த பலர் ஏற்கனவே அங்கு இருந்தனர். வாசுதேவ் புத்தரை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவர் புத்தரை அடைந்தவுடன், அவரது கண்களில் ஒரு விசித்திரமான பிரகாசம் தோன்றியது. அவர் தனது எல்லா பிரச்சினைகளுக்கும் ஒரு தீர்வை பெறப்போவது போல் இருந்தது. வாசுதேவ் பணிவுடன் புத்தரை வணங்கி, இறைவா, நான் வாசுதேவ், என் வாழ்க்கை துன்பங்களால் நிறைந்துள்ளது. இவை அனைத்தும் என் விதியில் எழுதப்பட்டுள்ளது என்று மக்கள் கூறுகிறார்கள். என் விதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதா? அதை மாற்ற என்னால் எதுவும் செய்ய முடியாதா? புத்தர் அமைதியான குரலில், வாசுதேவ், உங்கள் கேள்வி ஆழமானது. அதன் பதில் உங்களுக்குள் மறைந்துள்ளது. ஆனால் உங்கள் கேள்விக்கு பதிலளிக்கும் ஒரு கதையை நான் உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார். புத்தர் வாசுதேவருக்கு ஒரு எளிய ஆனால் ஆழமான அர்த்தமுள்ள கதையை சொன்னார். அவர் கூறினார், வாசுதேவ், நீங்கள் ஒரு விதையை விதைத்திருப்பதாக வைத்துக்கொள்வோம். இப்போது இந்த விதை ஒரு செடியாகவும், பின்னர் ஒரு பெரிய மரமாகவும் வளரும். ஆனால் அது எந்த வகையான மரமாக இருக்கும் என்பது எவ்வளவு தண்ணீர், சூரிய ஒளி மற்றும் கவனிப்பை பெறுகிறது என்பதை பொறுத்தது. விதைக்கு சரியான நேரத்தில் தண்ணீர் கிடைத்தால் அது ஒரு வலுவான மரமாக மாறும். இல்லையென்றால் அது வறண்டுவிடும். உங்கள் விதியும் அதேபோல் செயல்படுகிறது. உங்கள் கடந்தகால வாழ்க்கையின் கர்மாக்கள் விதைகளைப் போன்றவை. உங்கள் தற்போதைய கர்மாக்கள் அதற்கு தண்ணீரை வழங்கும் கூறுகள். மற்றும் புத்தரின் இந்தக் கதையை வாசுதேவர் கவனமாக கேட்டார். ஆனால் அவரது கேள்விக்கு முழுமையான பதிலை பெற முடியவில்லை. அவரது கர்மங்கள் உண்மையில் அவரது விதியை மாற்றுமா என்று அவர் யோசித்தார். புத்தர் வாசுதேவரின் கேள்விக்கான பதிலை தெளிவுபடுத்தி, விதியும் கர்மாவும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன என்று கூறினார். விதி என்பது உங்கள் கடந்த கால செயல்களின் விளைவாகும். ஆனால் அது கல்லில் எழுதப்படவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் தற்போதைய செயல்கள் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்க முடியும். நீங்கள் சரியான திசையில் செயல்பட்டால், உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். புத்தர் மற்றொரு உதாரணத்தை கூறினார். உங்களிடம் ஒரு படகு இருக்கிறது. அந்த படகு நதி ஓடையில் ஓடுகிறது என்று வைத்துக்கொள்வோம்.
உங்கள் விதி உங்களை ஒரு திசையில் அழைத்து செல்லும் ஓடை போன்றது. ஆனால் உங்களிடம் துடுப்புகள் உள்ளன. உங்கள் செயல்கள் உங்களை ஓடையின் எதிர் திசையில் அழைத்து செல்லும் துடுப்புகள். கர்மாவும் விதியும் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளன என்பதை வாசுதேவர் இப்போது ஓரளவு புரிந்து கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அவரது மனதில் இன்னொரு கேள்வி எழுந்தது. அவர் புத்தரிடம் கேட்டார், ஆண்டவரே, கர்மா நமது விதியை உருவாக்கினால், இப்போது எனக்கு நடப்பது எனது கடந்த கால செயல்களின் விளைவு என்றும், இன்று முதல் நான் நல்ல செயல்களைச் செய்யத் தொடங்கினால், எனது விதி உடனடியாக மாறுமா? புத்தர் புன்னகைத்து பதிலளித்தார், வாசுதேவ், நிகழ்காலத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்துகொள்வது முக்கியம். உங்கள் நிகழ்கால கர்மா உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது. ஆனால் இந்த செயல்முறை படிப்படியாக ஒரு விதையிலிருந்து ஒரு மரம் வளர நேரம் எடுப்பது போல. உங்கள் கடந்த கால கர்மங்களின் விளைவை மாற்ற பொறுமை மற்றும் தொடர்ச்சி தேவை. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உடனடியாக வரும் என்று நினைக்காதீர்கள். சரியான கர்மாவைச் செய்வது நிச்சயமாக வாழ்க்கையின் திசையை மாற்றும். ஆனால் அதன் பலன் மெதுவாக வரும். பின்னர் புத்தர் மற்றொரு கதையை சொன்னார். ஒரு விவசாயி தனது வயலில் விதைகளை விதைத்தார். முதல் ஆண்டில் மழை இல்லாததால் பயிர்கள் வளரவில்லை. விவசாயி ஏமாற்றமடைந்து அது தனது விதி என்று நினைத்தார். ஆனால் அவர் கைவிடவில்லை. அடுத்த ஆண்டு அவர் மீண்டும் விதைகளை விதைத்தார். இந்த முறை சரியான நேரத்தில் மழை பெய்தது. அவரது கடின உழைப்பு பலனளித்தது. அவருக்கு நல்ல பயிர் கிடைத்தது. விவசாயியின் இந்த அனுபவம், கர்மாவின் பலன் உடனடியாக கிடைக்காவிட்டாலும் தொடர்ந்து செய்யப்பட வேண்டும் என்பதை காட்டுகிறது. கடந்த கால கர்மங்களை முற்றிலுமாக மாற்ற முடியுமா என்ற கேள்வி வாசுதேவின் மனதில் இன்னும் இருந்தது. அவர் புத்தரிடம், கடவுளே, என்னுடைய கடந்த கால கர்மங்களே என்னுடைய நிகழ்கால துக்கங்களுக்குக் காரணம் என்றால், அவற்றை நான் முழுமையாக மாற்ற முடியுமா அல்லது என்னுடைய நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டுமா? என்று கேட்டார். புத்தர் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து, வாசுதேவ், கடந்த காலத்தை மாற்ற முடியாது. அது முடிந்தது. ஆனால் கடந்த காலத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலம் மட்டுமே நீங்கள் நிகழ்காலத்தை சரியான திசையில் கொண்டு செல்ல முடியும். உங்கள் நிகழ்கால செயல்கள் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். நீங்கள் உங்கள் கடந்த காலத்தை விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தினால், உங்கள் வாழ்க்கை படிப்படியாக மாறத் தொடங்கும். கடந்த காலத்தின் சுமையை சுமந்து முன்னேற முடியாது என்றும் புத்தர் கூறினார். அதை ஏற்றுக்கொண்டு, அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். உங்கள் நிகழ்காலத்தை நல்ல செயல்களால் நிரப்புங்கள். எதிர்காலம் உங்களுடையதாக இருக்கும். புத்தர் வாசுதேவருக்கு மற்றொரு உதாரணத்தை கூறினார். ஒரு காலத்தில் ஒரு ராஜா தனது ராஜ்ஜியத்தில் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு நாள் ராஜ்ஜியத்தில் ஒரு ஏழை பிராமணர் மிகுந்த வேதனையில் வாழ்கிறார் என்பதை அவர் அறிந்தார். ராஜா அவரை தனது அரசவைக்கு அழைத்து, நீங்கள் ஏன் இவ்வளவு வேதனையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். பிராமணர் பதிலளித்தார், ராஜா, இது என் விதியின் விளையாட்டு. நான் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும், என் விதி என்னை இந்த வறுமையிலிருந்து விடுவிப்பதில்லை. ராஜா சிரித்துக் கொண்டே, உன் விதி உன் கடந்த கால செயல்களின் விளைவாக இருக்கலாம். ஆனால் உன் எதிர்காலம் உன் தற்போதைய செயல்களால் உருவாக்கப்படும்.
இன்றிலிருந்து நீ சரியான திசையில் உழைத்தால், உன் எதிர்காலம் நிச்சயமாக மாறும். ராஜா பிராமணருக்கு சில உதவிகளை செய்து, அவன் வாழ்க்கையில் நல்ல செயல்களைச் செய்யத் தூண்டினார். படிப்படியாக பிராமண புத்தர் கடினமாக உழைக்கத் தொடங்கினார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவரது வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவர் வறுமையிலிருந்து வெளியே வந்து ஒரு வளமான வாழ்க்கையை வாழத் தொடங்கினார். புத்தரின் வார்த்தைகள் வாசுதேவின் மனதில் ஒரு புதிய ஒளியை ஏற்றன. விதி என்பது நிரந்தரமானது அல்ல, மாற்ற முடியாதது என்பதை அவர் உணர்ந்தார். அது அவரது செயல்களின் விளைவு. அவர் தனது செயல்களை மாற்றினால், அவரது வாழ்க்கையும் மாறக்கூடும். வாசுதேவ் இப்போது தனது கடந்த கால செயல்களை ஏற்றுக்கொண்டு தனது வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார். அவர் புத்தரிடம், ஆண்டவரே, என் விதி என் கையில்தான் இருக்கிறது என்பதை இப்போது புரிந்து கொண்டேன். என் செயல்களை மாற்றுவதன் மூலம் என் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை என்னால் கொடுக்க முடியும். புத்தர் அவரை ஆசீர்வதித்து, சரியான பாதையில் நடப்பவர் ஒருபோதும் ஏமாற்றமடையக்கூடாது என்றார். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நம் செயல்களின் விளைவுதான். நாம் சரியான திசையில் செயல்பட்டால், நமது எதிர்காலம் நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும். வாசுதேவ் புத்தரிடம் விடைபெற்று தனது கிராமத்தை நோக்கித் தொடங்கினார். இப்போது அவரது மனதில் ஒரு புதிய ஆற்றல் தோன்றியது. மேலும் அவர் தனது வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனைகளும் அவரது கடந்த கால செயல்களின் விளைவுதான். ஆனால் அவர் தனது செயல்களால் தனது எதிர்காலத்தை மாற்ற முடியும் என்பதில் உறுதியாக இருந்தார். கிராமத்திற்கு திரும்பிய வாசுதேவ் தனது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டுவரத் தொடங்கினார். அவர் விவசாயத்தில் கடினமாக உழைத்தார். அவர் தனது குடும்பத்திடம் மிகவும் பொறுப்புடன் நடந்து கொண்டார். மேலும் தனது நடத்தையில் நிதானத்தையும் பொறுமையையும் கடைப்பிடித்தார். படிப்படியாக அவரது வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் வரத் தொடங்கின. அவரது பயிர்கள் சிறப்பாக மாறிக்கொண்டிருந்தன. அவரது குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கத் தொடங்கியது. அவரது நிதி நிலைமையும் மேம்படத் தொடங்கியது. மெதுவாக வாசுதேவின் வாழ்க்கையில் எல்லாம் மாறத் தொடங்கியது. அவரது கடின உழைப்பு மற்றும் சரியான செயல்களின் பலனை அவர் பெறத் தொடங்கினார். கிராம மக்கள் இப்போது அவரது வெற்றியின் கதைகளை சொல்லத் தொடங்கினர். வாசுதேவ் தனது விதியை மாற்றியதாகக் கூறினர். விதி முன்னரே தீர்மானிக்கப்படவில்லை என்பதை அவர் தனது செயல்களால் நிரூபித்தார். வாசுதேவின் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த மாற்றம் அவருக்கு மேலும் உத்வேகம் அளித்தது. மேலும் அவர் ஒவ்வொரு நாளும் தனது வாழ்க்கையை மேம்படுத்த உழைத்துக் கொண்டே இருந்தார். வாழ்க்கையில் பொறுமையின் முக்கியத்துவத்தையும் அவர் புரிந்து கொண்டார். காலப்போக்கில் வாசுதேவ் கிராமத்தின் மிகவும் வெற்றிகரமான நபர்களில் ஒருவரானார். ஒருநாள் வாசுதேவ் மீண்டும் புத்தரிடம் சென்று அவருக்கு நன்றி தெரிவித்தார். அவர், ஆண்டவரே, விதியும் கர்மாவும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை என்று நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். நாம் சரியான திசையில் செயல்பட்டால், நமது எதிர்காலம் மாறக்கூடும் என்பதை நீங்கள் எனக்கு காட்டினீர்கள். விதி ஒரு நிரந்தரமான விஷயம் அல்ல, நாம் நமது செயல்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இப்போது நான் புரிந்துகொண்டேன். புத்தர் புன்னகையுடன் பதிலளித்தார், வாசுதேவ், வாழ்க்கையின் முழு விளையாட்டும் கர்மாவை பற்றியது என்பதை நீங்கள் இப்போது புரிந்துகொண்டீர்கள். விதியில் எழுதப்பட்டிருப்பது நமது கடந்த கால செயல்களின் விளைவு, ஆனால் நமது தற்போதைய செயல்கள் நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும்.
வாழ்க்கையில் ஒருபோதும் ஏமாற்றமடைய வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயல்கள் உங்கள் மிகப்பெரிய தோழர்கள். வாசுதேவ் இப்போது முற்றிலும் தன்னம்பிக்கை கொண்டவராகவும் தன்னம்பிக்கை கொண்டவராகவும் மாறிவிட்டார். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை, நமது செயல்கள்தான் நம்மை எதிர்காலத்தை நோக்கி அழைத்து செல்கின்றன என்பதை அவர் புரிந்துகொண்டார். என் செயல்கள்தான் உங்களின் மிகப்பெரிய தோழர்கள் என்பதால் நான் வாழ்க்கையில் ஒருபோதும் ஏமாற்றமடையவில்லை என்று அவர் கூறினார். கற்பிக்கப்பட்ட பாதையை நான் என் வாழ்க்கையில் செயல்படுத்தினேன், என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவித்தேன். இந்த கதையின் செய்தி என்னவென்றால், நமது விதி முன்கூட்டியே தீர்மானிக்கப்படவில்லை. நமது செயல்கள் நமது எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. நாம் சரியான திசையில் செயல்பட்டால், நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அடைய முடியும். வாழ்க்கையில் ஒருபோதும் கைவிடாதீர்கள், ஏனென்றால் உங்கள் செயல்கள்தான் உங்கள் விதியை மாற்றும். நான் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவித்தேன். இந்த கதையின் செய்தி என்னவென்றால், நமது விதி முன்கூட்டியே தீர்மானிக்கப்படவில்லை. நமது செயல்கள் நமது எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. நாம் சரியான திசையில் செயல்பட்டால், நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அடைய முடியும். வாழ்க்கையில் ஒருபோதும் விட்டுக்கொடுக்காதீர்கள், ஏனென்றால் உங்கள் செயல்கள்தான் உங்கள் விதியை மாற்றும். எங்கள் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால், தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். இதனால் இதுபோன்ற ஒவ்வொரு கதையும் முதலில் உங்களைச் சென்றடையும். நன்றி.